வணக்கம். ஜிபிடி ஃபைவ் பாயிண்ட் டூ பேப்பர்ல பார்த்தா இது ஒரு பெரிய சக்சஸ் ஸ்டோரியா இருந்திருக்கணும். ஏஐ தொழில்நுட்பத்துல ஒரு மாபெரும் பாய்ச்சல். ஆனா நிஜத்துல என்னாச்சு? கொண்டாட்டத்துக்கு பதிலா பயங்கரமான ஒரு நெகட்டிவ் ரியாக்ஷன். ஏன் இப்படி ஆச்சு? வாங்க பார்க்கலாம்.
சோ இங்கதான் ஒரு பெரிய கேள்வி வருது. இதுவரைக்கும் உருவானதுலே ரொம்ப ஸ்மார்ட்டான ஒரு ஏஐ மாடலுக்கு ஏன் இவ்ளோ எதிர்ப்பு? மக்கள் அத பாராட்டாம ஏன் சந்தேகப்படுறாங்க, கோவப்படுறாங்க? வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பாப்போம்.
எல்லா மெட்ரிக்ஸ் படியும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தான், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா மக்களோட ரியாக்ஷன் என்னவோ ஏமாற்றம் தான். ஒரு பக்கம் டெக்னாலஜி பிரமாதமா இருக்கு, இன்னொரு பக்கம் மக்கள் அதை ஏத்துக்கல. இந்த கேப் ஏன் வந்துச்சு? அதை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சரி, இந்த நெகட்டிவ் ரியாக்ஷனை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல ஜிபிடி ஃபைவ் பாயிண்ட் டூ உண்மையிலே எவ்வளவு பவர்ஃபுல்னு பாத்துடலாம். அப்போதான் இந்த பிரச்சனையோட ஆழம் நமக்கு புரியும். நம்பர்ஸ் பொய் சொல்லாதுன்னு சொல்லுவாங்க, உண்மையா?
இப்போ இந்த சார்ட்டை பாருங்க. இது ஜிடிபி பெஞ்ச் மார்க்னு சொல்லுவாங்க. அதாவது ப்ரொஃபஷனல் வேலைகள்ல ஏஐ எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு காட்டுது. பழைய model G P T five point one ஒரு தேர்ட்டி நைன் பர்சன்ட் வேலைகள்ல தான் ஹியூமன் லெவல்ல இருந்துச்சு. ஆனா இப்போ ஜிபிடி ஃபைவ் பாயிண்ட் டூவை பாருங்க, செவன்டி ஒன் பர்சன்ட். கிட்டத்தட்ட மனுஷங்க செய்யற பெரும்பாலான வேலைகள்ல அவங்களுக்கு ஈக்குவலா இல்லனா அவங்கள விட பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணுது. யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய ஜம்ப்!
அடுத்தது ஆர்க் ஏஜிஐ டூ. இது ரொம்ப கஷ்டமான ஒரு டெஸ்ட். சும்மா மனப்பாடம் பண்ணி பதில் சொல்றது இல்ல, புதுசா ஒரு பிரச்சனையை கொடுத்து அது எப்படி யோசிச்சு சால்வ் பண்றதுன்னு பாப்பாங்க. போன மாடல் இதுல வெறும் பதினேழு புள்ளி ஆறு பர்சன்ட் தான் வாங்குச்சு. ஆனா ஜிபிடி ஃபைவ் பாயிண்ட் டூ பாருங்க, ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது பர்சன்ட் எடுத்திருக்கு. இது சும்மா ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் இல்ல. ரிசர்ச்சர்ஸ் இத ஒரு ஸ்லோப் சேஞ்ச் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வண்டியோட ஸ்பீடு மட்டும் கூடல, மொத்த இன்ஜினையே மாத்தின மாதிரி ஒரு பெரிய பாய்ச்சல் இது.
மத்த ஏரியாஸ்லயும் இதே கதை தான். கோடிங்ல ஒரு புது ஸ்டாண்டர்ட் செட் பண்ணிடுச்சு. ரொம்ப கஷ்டமான கணக்கு எக்ஸாம்ல நூத்துக்கு நூறு, தப்பே கிடையாது. பெரிய பெரிய டாக்குமெண்ட்ஸ படிச்சு புரிஞ்சுக்கிறதுலயும் கிட்டத்தட்ட பர்ஃபெக்டா இருக்கு. சோ சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு ஆல்ரவுண்டர் மாதிரி. ஓகே, இப்போ நமக்கு ஒண்ணு தெளிவா தெரியுது, இந்த மாடல் உண்மையிலேயே ரொம்ப பவர்ஃபுல். அப்போ எங்கதான் பிரச்சனை? எதுக்கு இவ்ளோ எதிர்ப்பு? இப்போதான் நம்மளோட அனாலிசிஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா மாறப்போகுது.
முதல் காரணம் பெஞ்ச் மார்க் ஃபெட்டிக். அதாவது இந்த நம்பர்ஸ பார்த்து பார்த்து ஜனங்களுக்கு ஒரு விதமான சலிப்பு தட்டிருச்சு. ஒரு காலத்துல இந்த நம்பர்ஸ் தான் நம்பிக்கையை கொடுத்துச்சு. ஆனா இப்போ ஏன் அதுவே சந்தேகத்தை உருவாக்குது? வாங்க பார்க்கலாம். ஒரு டெவலப்பர் சொன்ன கமெண்ட் இது: கேக்க நல்லா தான் இருக்கு, ஆனா நான் யூஸ் பண்ணி பார்க்கும்போது அது தெரியணும்ல, அப்போதான் நம்புவேன். இது ஒருத்தரோட கருத்து இல்ல, சோஷியல் மீடியா பூரா இந்த மாதிரி கமெண்ட்ஸ் தான். அதாவது இந்த லேப்ல காட்டுற நம்பர்ஸுக்கும் டெய்லி யூஸ் பண்ணும்போது நமக்கு கிடைக்கிற அனுபவத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்னு மக்கள் நினைக்கிறாங்க.
இந்த சந்தேகத்துக்கு பின்னாடி சில முக்கியமான கேள்விகள் இருக்கு. யூசர்ஸ் என்ன கேக்குறாங்கன்னா, இந்த பெஞ்ச் மார்க்ஸ் உண்மையிலே ப்ராடக்டோட குவாலிட்டியை காட்டுதா? லேப்ல டெஸ்ட் பண்றதுக்கும் நாம டெய்லி யூஸ் பண்றதுக்கும் சம்பந்தமே இல்லையே. இல்ல இந்த மாடலையே அந்த டெஸ்ட்ல பாஸ் பண்ண வைக்கிறதுக்காகவே ட்ரெயின் பண்றாங்களா? இப்படி பல கேள்விகள். ஒரு காலத்துல ப்ராக்ரஸ காட்டின இதே பெஞ்ச் மார்க்ஸ் இப்போ சந்தேகத்தை தான் அதிகமாக்குது. ரெண்டாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது, ட்ரஸ்ட் டெபிசிட். அதாவது நம்பிக்கை குறைஞ்சு போச்சு. பழைய அனுபவங்களை வச்சு மக்கள் புது மாடலையும் எடை போடுறாங்க. இது ஒரு சைக்கிள் மாதிரி நடந்துட்டே இருக்கு. முதல்ல ஒரு சூப்பரான பவர்ஃபுல்லான மாடலை ரிலீஸ் பண்ணுவாங்க. ரெண்டாவது, கொஞ்ச நாள் போனதும் யூசர்ஸ் சில மாற்றங்களை கவனிப்பாங்க. ஸ்பீட் குறையற மாதிரி, இல்ல அதோட திறனையே குறைச்ச மாதிரி. இத நர்ஃப் பண்றதுன்னு சொல்லுவாங்க. இதனால மூணாவதா ஜனங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துருது, ஓ, இந்த நல்ல வெர்ஷன் கொஞ்ச நாளைக்கு தான் போல. கடைசியா நாலாவது ஸ்டெப்ல அடுத்த புது மாடல் வரும்போது ஜனங்க ஆட்டோமேட்டிக்கா சந்தேகத்தோட தான் அதை பாக்குறாங்க. வாவ், இது சூப்பரா இருக்கு. ஆனா இது எவ்ளோ நாளைக்கு? இந்த ஒரு கேள்வில அவ்ளோ விரக்தி இருக்கு. ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ட கூட ஜனங்களால முழுசா நம்பி கொண்டாட முடியல. ஏன்னா அதுவும் தற்காலிகம்னு அவங்க மனசுல பதிஞ்சு போச்சு. இப்போ மூணாவது, ஒருவேளை இதுதான் முக்கியமான காரணமாவும் இருக்கலாம். ஏஐ டெவலப்மெண்ட்ல ரெண்டு தனித்தனி பாதை உருவாகிட்டு வருது. ஒன்னு மாடலை உருவாக்குறவங்களோட நோக்கம், இன்னொன்னு அதை பயன்படுத்துற நம்மளோட தேவை. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் விழுந்திருக்கு. இங்க பாருங்க, ஏஐ டெவலப்மெண்ட் ரெண்டா பிரியுது. ஒரு பக்கம் என்டர்பிரைஸ் ஏஐ. இதோட ஃபோக்கஸ் எல்லாமே productivity, efficiency, coding, data analysis. ஒரு ஜூனியர் அனலிஸ்ட ரீப்ளேஸ் பண்றது தான் இதோட கோல். ஜிபிடி ஃபைவ் பாயிண்ட் டூ கரெக்டா இந்த பாதையில தான் போகுது. இன்னொரு பக்கம் ஹியூமன் ஃப்ரெண்ட்லி ஏஐ. இதோட ஃபோக்கஸ் நம்ம கூட நல்லா பேசுறது, கிரியேட்டிவா ஹெல்ப் பண்றது, ஒரு நல்ல பார்ட்னர் மாதிரி இருக்கிறது. ஆனா நிறைய யூசர்ஸ் என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, இந்த ரெண்டாவது பாதை கண்டுக்கப்படாம விடப்படுதுன்னு தான். அவங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட் தேவைப்படல, ஒரு கிரியேட்டிவ் கம்பானியன் தான் தேவைப்படுது. சோ இங்குதான் நம்ம முக்கியமான ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். ஒரு நல்ல ஏஐ அப்படின்னா என்னன்னு டெஃபினிஷனே மாறிடுச்சு. இத நாம யூசர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கேப்னு சொல்லலாம். அதாவது ஏஐயோட அறிவு, திறமைன்னு ராக்கெட் வேகத்துல மேல போய்கிட்டே இருக்கு. ஆனா அதை பயன்படுத்துற மக்களோட நம்பிக்கை, திருப்தி எல்லாம் அப்படியே இருக்கு. சில சமயம் குறையுது கூட. இந்த கேப் தான் ஜிபிடி ஃபைவ் பாயிண்ட் டூ விஷயத்துல இவ்ளோ பெரிய பேக்லாஷா வெடிச்சிருக்கு. அப்போ கடைசியா நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி இதுதான். ஏஐ ஸ்மார்ட் ஆகிட்டே போற இந்த நேரத்துல நம்மளோட நம்பிக்கைய திரும்ப சம்பாதிக்கவும் அதால கத்துக்க முடியுமா? வெறும் டெக்னிக்கல் பவர் மட்டும் இனிமே ஜெயிக்கிறதுக்கு போதாது. மக்களோட நம்பிக்கையும் திருப்தியும் தான் இனி ஏஐயோட ஃபியூச்சரை முடிவு பண்ண போகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?